அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குறுந்தொகை பாட்டு. 23வது பாட்டு. 23னா 23. பாடியவர் ஔவையார். சரிங்களா? பாட்டு வந்து சின்ன பாட்டு மாதிரி தான் இருக்கு. ஆனா அதோடைய அந்த பாட்டுக்குரிய காரணம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. சரியா? நீங்க முழுசா பாருங்க. ஷார்ட்ஸ் மட்டும் பார்க்காதீங்க. முழுசா பாருங்க. அதாவது இது குறிஞ்சி நிலத்தை சேர்ந்த பாட்டு. இந்த பெண் வந்து ஒரு குறிஞ்சி நிலத்தை சேர்ந்த ஒரு பையனை லவ் பண்றாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய முகத்துல அந்த பிள்ளையோட நடவடிக்கையில ஒரு பொலிவு தெரியுது. முகத்துலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல மாற்றம் தெரியுது. நல்ல மாற்றம். சரிங்களா? நல்ல மாற்றம் தெரிஞ்ச உடனே அந்த பெண்ணோட வீட்டாளுங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, குடும்பத்தார், என்னமோ ஒரு தெய்வ குற்றமாகி போயிடுச்சு. இப்போ நம்ம ஊர்லலாம் உடம்பு சரியில்லைனா தான் தெய்வ குற்றம்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு வந்து முகப்பொலிவு நல்லா இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்து மலையை சேர்ந்த ஒரு பெண்ணை கூப்பிடுறாங்க. அந்த குறி சொல்றவங்கள. சரிங்களா? அவங்க வந்து அந்த வீட்டுக்கு பார்க்குறாங்க. வந்து பார்த்துட்டு அவங்க என்ன எப்படி இந்த சாமி இறக்குவாங்கன்னா, அதாவது எல்லாரும் வந்து குறி சொல்ல முடியாது. சாமி கும்பிட்ற எல்லாரும் குறி சொல்ல முடியாது. அப்போ வந்து குறி சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, அவங்க அந்த பெண்ணுடைய அம்மாவோடைய சாமியை பற்றி சொல்லி கும்பிடுவாங்க. அடுத்து வந்து அப்பாவோட சாமியை பற்றி சொல்லுவாங்க. அடுத்து அந்த குறி சொல்கிறவங்க தன்னுடைய மலை, தன்னுடைய குடும்ப பேக்ரவுண்டில் ஒரு சாமி இருக்கும் இல்லையா? அந்த தன்னுடைய மரபு சார்ந்த ஒரு சாமியை பற்றி சொல்லி வேண்டுறாங்க. அப்போது அந்த அந்த இடத்த பற்றி சொல்கிறப்போ அந்த பொண்ணு சிரிக்குது. புரியுதுங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது அது வரைக்கும் அமைதியாக இருந்த பொண்ணு, அந்த குறி சொல்கிறவங்களுடைய மலையை பற்றி, அவங்களுடைய மரபுகள் பற்றி பேசுகிறப்போ அந்த பொண்ணு சிரிக்குது. அப்போது அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, பெஸ்டி, நான் எப்போ சொல்லுவேனே, தோழி வந்து சொல்கிறாங்க, அந்த குறி சொல்ல வந்த பெண்ணிட்ட, நீங்கள் வந்து அந்த பாட்டை பாடுங்க, அந்த மலையை சார்ந்த அந்த விஷயத்த மறுபடியும் மறுபடியும் பாடுங்க, ஒன்ஸ் மோர் கேட்குற மாதிரி அந்த பாட்டை தொடர்ந்து பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து தெரியும், வீட்டாளுங்களுக்கு தெரியுது, அந்த பொண்ணு அந்த இடத்த சார்ந்த ஒரு பையனை லவ் பண்ணுறதா அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. குறிப்பாக சொல்கிறது. தொடர்ந்து அதை பற்றி பேசுங்க பேசுங்க பேசுங்க, பாடுங்க பாடுங்கன்னு சொல்கிறப்போ அந்த பொண்ணு சிரிக்கிறதுக்கும், அந்த வீட்டாளுங்களுக்கு அந்த பொண்ணை ஒரு பையனை லவ் பண்ணுது அப்படின்னு வந்து அதாவது எப்படி சொல்கிறது, இண்டிகேட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லுவாங்க நம்ம ஊரில், ஒரு சாடையாக சொல்கிறாங்க புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ அந்த பாட்டு என்னன்னு பாருங்கள். பாட்டோட அர்த்தம் வந்து முதல்ல பாட்டை வாசிக்கிறேன். அகவன் மகளே அகவன் மகளே. அதாவது அந்த குறி சொல்ல வர்றவங்கள சொல்கிறாங்க அப்படி. அகவுதல் அப்படின்னா அந்த மயில் வந்து கத்துது தெரியுமா, அதுக்கு பேர் தான் அகவுதல். மயில் வந்து அகவுதல், அழைத்தல்னு பேர், காலிங். இப்போ வந்து அவங்க சாமியை அழைச்சி பேசுவாங்க, சாமியை இறக்குவாங்க. நம்ம ஊரில் இறக்குறேன்னு சொல்லுவோம் இல்லையா? இறக்குறதுனா அவங்க உடம்புல வந்து இறக்குறது. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து குறி சொல்லுவாங்க. அது வந்து அகவன் மகளே அப்படின்னா சாமி அழைச்சி பேசுகிறவங்க. 2 தடவை சொல்கிறாங்க. அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பண்ண நல் நெடுங்கூந்தல். இவருங்க மணவு அப்படின்னா சங்கு, மணவு கோப்பு அன்ன அப்படின்னா இந்த சங்கு மணி இருக்குல்ல, அதாவது குட்டி குட்டியாக நான் நெட்டில் பார்த்தேன், அதாவது குட்டி குட்டி சங்கு இருக்கு இல்லையா, அந்த குட்டி குட்டி சங்கு அப்படியே கோர்த்து மாலை மாதிரி கட்டியிருக்காங்க. அது போல அதான் மணவு கோப்பு கோர்த்தது போல, அண்ணன்னா போல, மணவு கோப்பு அண்ணன்னா சங்கு, குட்டி குட்டி சங்கு எடுத்து சங்கு மணி அல்லது சங்கு, சங்கு பூ கிடையாது. சரி, சங்கு பூன்னு வச்சா கூட அந்த பூவை கோர்ப்பாங்களா நமக்கு தெரியாது. அதாவது புலவர்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து குடியிருந்து அப்படியே வாழ்றவங்க கிடையாது. அவங்க எல்லா பகுதிக்கும் போயிட்டு வருவாங்க. அவங்க வந்து பாணன் பாடினி மாதிரி, சரிங்களா? அதனால அவங்களுக்கு எல்லா மற்ற விஷயங்களும் தெரியும். ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி அவங்களோட பாடல் அமைப்பு இருக்காது. அகவன் அதாவது மணவு கோப்பண்ணன்னா சங்கு மணி கோர்த்த மாதிரி அவங்களோட முடி இருக்கு. ஒரு நரைச்ச முடி அல்லது என்ன சொல்ல சால்ட் அண்ட் பெப்பர் மாதிரி ஒரு முடி, கொஞ்சம் வயசுல பெரியவங்க. மணவு கோப்பு அன்ன நல் நெடுங்கூந்தல், அந்த மாதிரி நல்ல நீளமான கூந்தல் இருக்கு. அப்போ அடுத்த 3வது வரி, அகவன் மகளே பாடுக பாட்டே. கவனிங்க, இன்னும் பாடுக பாட்டே. அடுத்து அவர், அதுதான் பாட்டோட முக்கியமான வேர்டு, வார்த்தை. அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டு. அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டு. நீங்க வந்து அந்த பாட்டை, அந்த மலையை பத்தி, குன்றை பத்தி பாடிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த பாட்டை திரும்பவும் பாடுங்க. அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டு, மறுபடியும் பாடுங்க, மறுபடியும் பாடுங்கன்றாங்க. அப்போ அந்த பாட்டு வந்து பாடுறப்போ அந்த பொண்ணோட, அதாவது சும்மா இருக்கிறாங்க, அந்த பாட்டை பர்டிகுலராக அந்த லவ் பண்ணுற பையனோட ஊரை பற்றி பேசுகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பாங்க. சிரிக்கிறதுனா அதை, அதாவது இந்த திருவள்ளுவர் சொன்ன மாதிரி காதல் வந்து நீங்கள் எவ்வளோதான் மூடி வச்சாலும் அது வந்து புகை மாதிரி வெளிப்பட்டுருமா. புகையை வந்து எதுலையாவது போட்டு மூடி வைக்க முடியுமா சொல்லுங்கள்? அவங்க எவ்வளோதான் வந்து கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்க லவ் பண்ணுற விஷயம் ஈஸியாக தெரிஞ்சிடும். அது மாதிரி அந்த பொண்ணு, அந்த இருங்க, அந்த பொண்ணு அந்த லவ் பண்ணுற பையனுடைய குன்றத்தை பற்றி, குன்று அந்த மலையை பற்றி பாடுறப்போ அந்த பொண்ணு ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்போ அந்த தோழி சொல்கிறாங்க, அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டை, அவரை பற்றி பாடின பாட்டை திரும்பி பாடுங்க அப்படின்றாங்க. அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணுது, அதனால தான் அந்த பொண்ணு முகத்தில் வந்து ஒரு பொலிவு இருக்குது, சரிங்களா? இப்போ அந்த அந்த பொண்ணு அப்படி ஆவறதுக்கு காரணம் பேய் கிடையாது, இல்லை தெய்வம் கிடையாது, that boy only, சரிங்களா? இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கு, அப்போ அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணுது அப்படின்னு வீட்டுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி தோழி வந்து சிக்னல் கொடுக்குறா, ரைட்? அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ அந்த அந்த பொண்ணு காதலிக்கிற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து இப்போ அந்த இந்த குறி சொல்ல வர்றாங்க இல்லையா? அவங்க வந்து திருப்பி அவங்க ஊருக்கு போவாங்க. அந்த காலத்தில் வந்து போஸ்ட்டு கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது, லெட்ரு கிடையாது, ஃபோனு கிடையாது. இப்போது 4 பேர் சொல்கிறத கேட்டு தான் நம்மளுக்கு வந்து விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த அம்மா அந்த ஊர் சொந்த ஊர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரோ ஒருத்தர்ட்ட சொல்லுவாங்க. இல்லை அந்த பையன்கிட்டே கூட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊரை இப்போ சேர்ந்த ஒரு பையனை ஒரு பொண்ணு லவ் பண்ணுது, நான் இப்போது வந்து குறி சொல்ல போனேன், அந்த பொண்ணோட பேரையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்தேன், அந்த பொண்ணு வந்து நம்ம ஊர் பையனை யாரோ லவ் பண்ணுது அப்படின்னுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும் இந்த விஷயம். யாரோ லவ் பண்ணுறாங்க, யாரோ லவ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஒருவேளை அந்த பையனுக்கே இந்த விஷயம் தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்ம லவ் பண்ண பொண்ணு வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ வந்து எவ்வளோ வசதி இருக்குது பாருங்க. லெட்ரு போடுறது கிடையாது. இப்போ லெட்ரு போடுறதுன்னா அதுக்கு 2 நாள் ஆகும், 1 நாள் ஆகும்னு இருக்குது. இப்போ ஃபோன் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக லவ் பண்ணுறீங்க நீங்கள்லாம். ஆனால் நீங்கள் கொஞ்சமாக ரொம்ப அதை பேசவே இல்லைனாலும் சரி, இல்லை நிறையா பேசினாலும் சரி, லவ் செட் ஆகுமான்னு தெரியல. நான் ரொம்பவும் பேசக்கூடாது, அது பேசாமலும் இருக்கக்கூடாது. சரிங்களா? எப்படி இருக்கீங்க? இல்லை எனக்கு இந்த இதை பற்றி சொல்கிறதுக்கு என்னென்னா, எனக்கு வந்து ஒரு லேசாக காய்ச்சல் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா வந்து வேப்பந்தழையை கொடுக்கும். வேப்பந்தழைனா ஒரு 2-3 குச்சியை ஒடிச்சு, குச்சி இல்லை இலையோடு இருக்கும் வேப்ப கொலை, அதை எடுத்துகிட்டு போயிட்டு, வேப்ப கொலைன்னா எப்படி சொல்கிறது, ஒரு 2 சிம்பு 2 கிளை எடுத்து, குட்டி குட்டி கிளையை எடுத்து போயிட்டு மந்திரிச்சிட்டு வருவோம். அதாவது ஒருத்தர் ஒரே ஒரு மாட்டு வண்டி வச்சுருக்கிறார், ஒரு மாடு தான் அந்த வண்டியில் இருக்கும். அவர் வீட்டுக்கு நான் போவேன். இப்போவே லேசாக, இப்போ நான் 12:30 மணிக்கு பேசிகிட்டு இருக்கேன். அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதி. அப்போ நான் மந்திரிக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க, அவர் வீட்டில் தான் மந்திரிப்பார். காலையில் எந்திரிச்சோடனே போயிட்டு மந்திரிக்கணும். லேசாக காய்ச்சல் அடிச்சதுன்னா போய் மந்திரிச்சிட்டு வருவேன். இதே ஒரு 2-3 நாள் காய்ச்சல் வந்து ரொம்ப டயர்டாகிட்டேன்னு வச்சுக்கோங்க, எந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு. எங்கள் வீட்டுக்கு ஒரு அம்மா வந்து மந்திரிப்பாங்க. அவங்க பேர் வந்து சின்னமணின்னு பேர். அவங்க வந்து வெத்தலை பாக்கு சூடம் பற்றியெல்லாம் பொருத்தி அவங்க வந்து சாமியை வேண்டி எனக்கு மந்திரிப்பாங்க. அதாவது எதுனாலும் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. ஏன்னா ஊசி போட்டால் சரியாகாது. ரெண்டாவது வந்து நான் ஊசி போடுறதுக்கு பயந்துட்டு, ஊசிக்கு பயந்துட்டு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி ஊசிக்கு பயந்துட்டு போகவே மாட்டேன். டாக்டர்னாலே எனக்கு அவ்வளோ பயம், ஊசி போட்டுருவாங்கன்னு. அப்போ அவங்க வந்து வீட்டுக்கே வந்து மந்திரிப்பாங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் எங்கள் வீட்டுக்கு வந்து மந்திரிப்பாங்க. இந்த மாதிரி அதாவது பேய் பிடிச்சி ஆடுறேன்னு சொல்லுவாங்கள்ல, நான் அந்த மாதிரிலாம் ஆட மாட்டேன். அப்படி எதுன்னு சொல்லுவாங்க, சும்மா தொட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேய் வந்து என்ன சொல்லுவோன்னா, சும்மா நான் தொட்டேன் அப்படி தொட்டாலே அந்த மாதிரி ஃபீவர் வரும், பயங்கரமாக ஃபீவர் வரும். மாத்திரை சாப்பிட்டா சரியாகாது, அவங்க வந்து மந்திரிச்சாதான் சரியாகும். அதுபோல் குறி சொல்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது. ஒரு சிலர் தான் சொல்லுவாங்க. அது கரெக்டாக நடக்கும். அந்த மாதிரி இந்த அம்மா வந்து குறி சொல்கிறவங்க. ஆனால் பாருங்க, அந்த பொண்ணுக்கு எந்த, அதாவது ஒரு சாமியாலோ பேயாலையோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ அவங்க குறி கண்டுபிடிச்சி அந்த சாமியை கும்பிட்டு என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த பொண்ணு வந்து, அதாவது அந்த பொண்ணுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சாமியாலோ பேயாலோ எந்த பாதிப்பும் இல்லைங்கிறப்ப அந்த அம்மா என்னதான் பண்ணுவாங்க சொல்லுங்க? இந்த பொண்ணு யாரோ லவ் பண்ணுது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் சில பாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு லவ் பண்ணுதுன்ற அந்த அறிகுறியெல்லாம் தெரியும். ஆனாலும் இந்த அம்மாவுக்கும் அந்த செவிலி தாய்க்கும் தெரியவே தெரியாது. அதாவது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இப்போதான் சின்ன பிள்ளையா இருக்குன்னு நினைக்கிறோம். 10, 11, 12. அவங்க எப்போ வந்து இப்படியெல்லாம் பெரிய பொண்ணாக வராங்க, அதாவது மென்டலி எப்போ பெரிய பொண்ணாக வராங்க ஒன்றுமே தெரியாது. நம்ம வந்து சின்ன பிள்ளை மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்போம். அதாவது சில பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னா 18 வயசுல முன்னாடி, சில வருஷங்களுக்கு முன்னாடி 18 வயசுல போய் போலீஸ் ஸ்டேஷன் நிற்பாங்க. அப்போ வந்து இது ஏன் இப்படி சுத்தி கிடக்குதுன்னே தெரில. 18 வயசுல நிற்பாங்க. அந்த அம்மா அப்பா சொல்லுவாங்க, என் பொண்ணு சின்ன பொண்ணுங்க 17 வயசுன்னுவாங்க. அந்த பொண்ணு சொல்லும், அந்த பையன் கூட சேர்ந்துக்கிட்டு, இல்லை போன வாரம் தான் 18 வயசு ஆச்சு அப்படின்னு. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு கணக்கே தெரியாது. இப்போ அதாவது இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. இப்போ என் பொண்ணெல்லாம் பிறந்து அப்படியே ஒரு ஏறக்குறைய 4 கிலோ, 4 கிலோன்னா யோசிச்சு பாருங்க, 4 கிலோ அவ்வளோ பெருசாக இருந்தது. பார்க்குறதுக்கு ஆப்பிள் மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு பேபி இல்லையா, நிறைய சாப்பிட்டு குண்டாக பிறந்தது. இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ ஸ்பீட். அதாவது பசங்க வந்து குட்டியாக மெதுவாக வளர்றாங்க. அதாவது என் ஊர் சொல்லுவாங்க, ஆம்பளை புள்ள அருகம்புல் மாதிரி, பொம்பளை புள்ள கோர புல் மாதிரி வேகமாக வளர்றது. வேகமாக வளர்ந்து அப்புறம் வேகமாக வயசாகிடும் போல இருக்கு. அந்த பசங்கள்லாம் மெதுவாக வளருவாங்க. அப்புறம் வந்து ஒரு வயசுக்கு மேலே தான் டக்குன்னு வளருவாங்களாம். அது என்னவோ தெரியல. அப்படி சீக்கிரம் பொண்ணுங்க வேகமாக வளருது. அந்த தாய்க்கும் செவிலி தாய்க்கும் இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே பெரிய பொண்ணாயிடுச்சு. அவங்களுக்கு அவங்க அந்த ஸ்டேஜை தாண்டி தானே வந்திருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு அது வந்து புரியவே இல்லை. அதாவது அவங்களுக்கு தெரியல, இந்த பொண்ணு யாரோ விரும்புதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதே மாதிரி இன்னொரு பாட்டில் அவங்களும் வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏதோ என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எப்படியோ ஒரு மாதிரி, அதாவது கவலைப்பட்டால் பசலை நோய் வருதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நோய், அது சரி, அதாவது ரத்த சோகம்னு சொல்கிறாங்க, இல்லை ஒரு ஸ்கின்னில் வர ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக அதை கண்டுபிடிக்கவே முடியல. சரிங்களா? அதை நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன் அந்த பாட்டை. அப்போ அந்த மாதிரி ஒரு சிம்டம் வர்றப்போ அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, பிள்ளைக்கு ஏதோ ப்ராப்ளம், பேய் வந்து இது பண்ணிடுச்சு அப்படி இப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது அவங்க அந்த ஸ்டேஜை தாண்டி தான் போகிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு பெருசாயிடுச்சு அப்படின்றத உணர முடியல.
அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு 20 வயசுல லவ் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு 15 வயசுல லவ் வருது. ஒருவேளை அப்படி சீக்கிரம் சீக்கிரம் லவ் பண்றாங்களோ என்னவோ தெரியல எனக்கு. பாருங்க, ஒவ்வொரு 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 அம்மாவும் அம்மா ஆனதுக்கு அப்புறமே நம்மளோட மூளையில வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ் ஆகிட்ட மாதிரி இருக்குது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப ஷார்ப்பா இருந்த மாதிரி இருக்கு. குழந்தை பிறந்தோடனே பார்த்தீங்களா, அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அது அப்படித்தான் நடக்கும் போல இருக்கு. அதாவது எங்க அம்மா சொன்னது மாதிரி எனக்கு ஞாபகம். அதாவது எங்க அம்மாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா பயங்கர ஷார்ப். அவங்க அப்பாவை அம்மாவெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக கேள்வி கேட்குற பழக்கம் இருந்திருக்கு. ஆனால் கல்யாணத்துக்காரர் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எது பேசினாலும் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது பிள்ளைங்க வேகமாக வளருது. லேடிஸ் கூட லேடிஸை கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மாக்கெல்லாம் அப்பாவி ஆயிடுற மாதிரி தெரியுது. அது ஒரு தலைமுறை இடைவெளி என்னவோ தெரியல. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்னது ஃபேஸ்புக்கில் தான். நான் இந்த சைக்காலஜிஸ்ட்டை பார்க்க போகிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ வந்து ஒரு அப்பா வந்து பொண்ணுக்கிட்ட பாசமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு 15ஓ 13ஓ அந்த மாதிரி வயசில் பாசமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அவங்க ஈஸியாக காதல் வயப்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்பா கிட்ட கிடைக்காத ஒரு பாசத்தை வேறு ஒருத்தர்கிட்ட இருந்து, அதாவது அது என்ன சொல்கிறது, சமன்படுத்துறதுனா சரி கட்டுற மாதிரி. அப்பா கிட்ட கிடைக்காத பாசம் இன்னொருத்தர்கிட்ட கிடைக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு. அது வந்து லவ் கிடையாது. ஜஸ்ட் வந்து ஃபில் பண்ணுறது, அந்த அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு அம்மா இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு அம்மா இல்லாத ஒரு பையனுக்கு யாராவது ஒரு பொண்ணு பார்க்குறப்போ சீக்கிரமே அவனுக்கு காதல் வயப்படுற மாதிரி இருக்கும். அதாவது அம்மாவோட பாசத்தை இன்னொருத்தட்ட எதிர்பார்க்குற மாதிரி. ஆனால் அது காதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது காதலா இல்லையான்னு அது காலம்தான் சொல்லும். நம்ம அதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. யாராலுமே இது காதல், காதல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் தேவைப்படுது. அம்மா இல்லைனாலும் அப்படிதான், அப்பா இல்லைனாலும் அப்படிதான், அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போது எனக்கெல்லாம் வந்து நான் வந்து ரொம்ப யோசிக்கிறது. நான் 25 வயசில் கூட லவ் பண்ணல. 25 வயசில் கூட நான் கல்யாணம் பண்ணல. இப்போ சில பிள்ளைங்களாம் 18 வயசுலேயே வந்து 17 வயசுலேயே லவ் பண்ணுதுன்னா அதுக்கு என்ன ரீசன்னு சரியாக தெரில. என்னோட ஜென்ரேஷன்லலாம் ஒரு சில பிள்ளைங்களாம் 10th படிக்கிறப்பெல்லாம் லவ் பண்ணிச்சு. அப்போல்லாம் நான் எப்படி யோசிப்பேன் தெரியுமா? அம்மா அப்பாவை ஏமாற்றக்கூடாது பாவம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான் அப்போ. இந்த வயசில் வர்றது பேர் காதல் இல்லை அப்படின்னு நினைக்கிற ஆள். எனக்கு தெரில. நான் 25 வயசில் கூட நான் எதுவும் முடிவு பண்ணல. ஏன்னா அது என்னன்னு தெரில எனக்கு. வந்து ஒருவேளை எங்கள் அப்பா பாசமாக இருந்ததுனாலையோ இல்லை நான் பயங்கரமாக யோசிக்கிறதுனாலையோ அது ஒன்றும் அமையல. நான் லவ் பண்ணவே இல்லை. ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து ஒருத்தர் நல்லவங்களா கெட்டவங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கே நான் ரொம்ப நாள் ஆகும். நம்புறது, அதாவது ஒருத்தரை மதிக்கிறது வேற, நம்புறது வேற.
இப்போ எப்படி இதெல்லாம் இப்போல்லாம் எப்படி வேகமாக யோசிக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. அது வந்து தெய்வத்தால் கூடும் கூட்டம். அது வந்து தெய்வத்தால் கூடும் கூட்டம்னா சேர்றது. அது நம்ம கையில் கிடையாது. பட் நான் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவேன். நான் அதாவது என்ன சொல்கிறது, நினச்சி அதாவது இது இது வந்து நடக்கணுன்ட்டு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். சரியா? அதுதான் வாழ்க்கை. இப்போ ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, யார் என்ன பண்ணாலும் நடக்காது. அது 2 போன பாட்டுன்னு நினைக்கிறேன். போன பாட்டில் ஏதோ சொல்லிட்டேன். சிலரை வந்து பார்க்கலாம், விரும்பலாம், ஆனால் கல்யாணம் நடக்குதுன்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ பி பாசிட்டிவ், சரிங்களா? உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு திருக்குறள் இருக்குது. அதாவது திண்ணியராகப்பெறின் அப்படின்னு வரும். அதாவது திண்ணம்னா மன உறுதி இருந்துச்சுன்னா நடக்கும், நேர்மையாக இருந்தால் நடக்கும், சரிங்களா? உண்மையான அன்பு இருந்ததுன்னா நடக்கும். Don't worry, சரியா? ஏன்னா எல்லாரையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி யாராலையும் வந்து ஒரு பொண்ணை செலக்ட் பண்ண முடியாது, ஒரு பையனையும் செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா பார்க்குறவங்க, அதாவது ஒருத்தரை பிடிச்சிருந்ததுன்னா அவங்களோட விஷயங்கள் எல்லாமே பிடிக்கும். பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பிடிக்காது. இன்றைக்கி நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தேன். 16 நிமிஷம் தான் இருக்குதா? நேற்று வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு படம் பார்த்தேன். மாரிசன் ஒரு படம், ஃபகத் ஃபாசில், வடிவேலு. நல்ல படம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் தானே, ரொம்ப கிளியராக இருந்தது, நல்லா இருந்தது. இன்றைக்கி ஒரு படம் பார்த்தேன், தலைவன் தலைவி, எப்படா வரும்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து அமேசான் பிரைம் வீடியோவில் பாதி படம் பார்த்தேன். அந்த இது யார், விஜய் சேதுபதி ஒரு டேபிள் மேலே உட்காந்து யோகா பண்ணுற சீன் இல்லை, அது வரைக்கும் பார்த்துருக்கேன். இப்போ 12:40 ஆக போகுது. இதுக்கு மேலே படம் பார்க்கக்கூடாது. அப்புறம் படம் நல்லா இருந்தது. படம் நல்லா இருக்குது, நல்லாயிருக்கு, காமெடியாக இருக்குது. இப்போ போய் பார்த்தாலும் பார்ப்பேன். படம் நல்லாயிருக்கு. அப்புறம் வேறு என்ன, நான் இன்னைக்கு அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதி ரேலி நடக்குதாம்மா, இந்த இமிக்ரேஷன் சம்மந்தப்பட்ட ரேலி. அதனால் நான் கரவசலுக்கு ஷாப்பிங் போகலான்னு கூட நினச்சேன், போகல. எதுக்கு, நாளைக்கு விட்டு இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கிற பசங்கள்லாம் டவுனில் தான் தங்கியிருப்பீங்க. எங்கே இந்த நார்த் பிரிட்ஜு, இந்த கர்டன் யூனிவர்சிட்டி, அந்த ஏரியா சுற்றி தானே இருப்பீங்க. அதனால் பேசாமல் ரூமில் இருங்க. ஏன்னா வந்து நல்லதுக்கு தான் சொல்கிறேன், பேசாமல் ரூமில் இருங்க, டிவி பாருங்கள், சாப்பிடுங்க. சண்டே தான், நான் பேசாமல் இருங்க. நானும் கடைக்கெலாம் போகல. எனக்கு வந்து நான் அவ்வளோ தைரியசாலியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையை தான் சொல்கிறேன், அவ்வளோ தைரியசாலியெல்லாம் கிடையாது. எதுக்கு போயிட்டு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும், கார் பார்க்கிங் கிடைக்கவே கிடைக்காது. அதில் கார் பார்க்கிங் வேறு காசு கொடுக்கணும். நான் கொஞ்சம் கஞ்சம், சரியா? அப்புறம் பார்ப்போம், பிள்ளைங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரில. அது ஒரு ஷூ கேட்டிருக்காங்க, அதை வாங்க போகணும்.
வேறு என்ன சொல்லணும்? திரும்ப சொல்லிடுறேன். இந்த என்ன சாரி விளம்பரம் போடல. ஏன்னா பாருங்கள், வீட்டு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வேறு உடம்பு சரியில்லை. லெம்சிப் குடிச்சிட்டு நாள் ஃபுல்லாக தூங்கிட்டேன். போடலான்னு தான் இருக்கேன், விளம்பரம் போடலான்னு தான் இருக்கேன். அதில் ஒரு சாரி இருக்குது, ரெட் கலரில் பார்ட்ரு, அந்த உள்ளே வந்து எல்லோ கலரில். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நாளைக்கு நான் ஃபோட்டோ எடுத்து போடுறேன், சரிங்களா? யாருக்கு பிடிச்சிருக்கோ வந்து வாங்கிக்கோங்க. என் ஃப்ரெண்டு தானே, எனக்கு திருப்பி ஒரு சாரி வேணும்னா அவங்க தருவாங்க. சரியா? இன்றைக்கி என்ன பாட்டு பார்த்துருக்கோன்னா, ஔவையார் பாட்டு. நல்ல பாட்டு. அவர் அந்த என்ன வார்த்தை பாருங்கள், அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டு. அவரை பற்றி பாடுங்க அப்படின்றப்போ எவ்வளோ குறிப்பாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். பாட்டு நல்லா இருக்குது. சாதாரண பாட்டுன்னு நினைக்காதீங்க. அதை திரும்ப திருப்பி அதை திருப்பி திரும்ப படிக்கிறப்ப தான் தெரியும். இந்த மணவு கோப்பன்னா நன்னெடுங்கூந்தல் அருமையான உதாரணம். நம்மளுக்கு வந்து அஜெக்டிவ் அட்வர்பு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, தூக்கமே வராது. நம்மளோட இலக்கியமும் அப்படி தான் இருக்குது. சரி, நாளைக்கு பார்ப்போம். அப்புறம் வந்து ஒரே ஓணம் ஃபெஸ்டிவல், ஓணம் ஃபுட்டு விளம்பரம், அப்படி ஏகப்பட்ட விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் பார்த்தா சிரிப்பீங்க. அலெக்ஸ் பாபுன்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது, கனடாவில் இருக்கிறார். செம்ம காமெடி தெரியுமா? அப்படியே நம்ம ஊர் நம்ம எப்படியெல்லாம் சிந்திப்போமோ அதே போல் ஒரு காமெடி. ஜஸ்ட்டு ஒரு நியூஸ் சொல்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. பயங்கர காமெடியாக வீடியோ போடுறார் அலெக்ஸ் பாபு, சரிங்களா? அடுத்து வந்து இன்னொரு பையன், இந்த அட்வென்ச்சர் வேர்ல்டுன்னு நினைக்கிறேன். அந்த பையன் பேர் வந்து பிரசாந்த், கேரளா பையன். அவன் ஒய்ஃப் வந்து மேகி, அவனுக்கு ஒரு பொண்ணு. அவன் என்ன சொல்லிட்டானா, சரி பரவாயில்ல சின்ன பையன் தானே. அப்போ ஒருத்தர் கேட்குறாங்க, நான் அந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். இந்த வயசில் நீங்கள் எப்படி இவ்வளோ ஃபிட்டாக இருக்கீங்கன்னு அந்த கொஞ்சம் தடியாக இருந்த பையன் எப்படி ஃபிட்டாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பையன் கேட்குறாரு, இந்த வயசுலேயும்னா நான் எனக்கு என்ன 89 இயர்ஸ் ஓல்டாகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அந்த பையனோட ப்ரோக்ராம் குட்டி குட்டி வீடியோ தான் போடுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கு. அப்புறம் வேற என்ன, இந்த வில்லேஜ் குக்கிங், அதை பார்த்து பார்த்து எனக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க கையில் வச்சுக்கிட்டே வெட்டுவாங்க தெரியுமா? இன்னைக்கு கூட நான் ஆப்பிள கையில் வச்சு எப்படி கையிலே வெட்டினேன் ஆப்பிள. அப்படி அப்படி இருக்குது அந்த ப்ரோக்ராம், நல்லா இருக்கு. வேற என்ன, ஹாப்பி ஓணம், ஹாப்பி ஓணம். எப்படி இருக்கீங்க? ஸோ நாளைக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. சும்மா வீட்டில் உட்காந்துருங்க. நாளைக்கு தமிழ் ஸ்கூல் போகலாமா வேணாமான்னு தெரியல, என்னோடய தலைவலியை பொறுத்தது. அப்புறம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க, சரியா? எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி ஒன்றும் பெருசாக நான் பில்டப்லாம் கொடுக்கல, சும்மா சொன்னேன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாதுகாப்பாக இருங்க.
வீட்ல சாப்பிட்டு நிம்மதியா இருங்க. வேலைக்கு போறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா வந்து சாதாரண ஆட்கள் வந்து நல்லவங்களா இருப்பாங்க. தண்ணி அடிச்சிட்டாங்கன்னா 2, 3 ஆள் ஆயிடுவாங்க. அப்புறம் மூளை வந்து சரியா வேலை செய்யாது. ஏதாவது உரண்டை இழுப்பாங்க. உரண்டை இழுக்கிறதுனா சண்டை இழுப்பாங்க. சரியா? குடிக்காதவங்க ஒரு ஆள். குடிச்சவங்க கண்டிப்பா 2, 3 நாள் மாதிரி இருப்பாங்க. ஒளறிக்கிட்டும் ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு. சரியா? 22 நிமிஷம் ஆயிடுச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கலாமா? நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வீடியோ பண்ண மாட்டேன். ஏன்னா சண்டே நைட்டு வீடியோ பண்ணக்கூடாது. ஏன்னா திங்கட்கிழமைங்கிறது ஒரு முக்கியமான நாள். சரியா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். பாய்.